B.ED first year first semester. அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த semester exam பத்தி தான் சில முக்கியமான விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அது என்ன விஷயம் அப்படி பாத்தீங்கன்னா, சார் இப்போ நம்ம 10 மார்க் கொஸ்டின் நம்ம எழுதுறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து 5 கொஸ்டின் அட்டன் பண்ணணும். இப்போ வந்து அதுல 3 கொஸ்டின் எனக்கு வந்து நல்லா தெரிஞ்ச கொஸ்டின் வந்துருச்சு சார், 2 கொஸ்டின் தெரியாத கொஸ்டின் வந்திருக்கு. அதை நம்ம எப்படி எழுதி பிரசன்டேஷன் பண்ணா நமக்கு ஓரளவு ஆவரேஜ் மார்க்காவது வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. நான் அதை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். அதை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ நான் சொல்ற மாதிரி சில விஷயம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு ஆவரேஜ் மார்க் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அது என்ன விஷயம் அப்படின்னு நான் சொல்றதுக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நான் எப்படி ஜாயின் பண்ண சொல்லி உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லிடுறேன். இப்போ பாருங்க, லாஸ்ட் டைம்ல வந்து நிறைய பேர் ஜாயின் பண்றீங்க. அவங்களுக்கு எல்லாமே நான் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் அந்த ஃபுல்லா நோட்ஸ் எல்லாம் அனுப்பிச்சு அதுக்கப்புறம் நான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அனுப்பிச்சு இப்போ இருந்தா படிச்சுட்டு இருக்காங்க, சரிங்களா? ஸோ நீங்க இப்ப இருந்து கரெக்டா இந்த ஒரு 10 or 12 days வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நம்ம பாஸ் பண்ணிடலாம். ஓகே, ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலா கேட்டு அதுக்கு பிறகு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் அது என்ன விஷயம் அதை சொல்றதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன். இந்த அரியர் பத்தின பயத்தை வந்து தூக்கி எறிஞ்சிருங்க. அது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அந்த மைண்ட்ல ஓடிட்டே இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அந்த பயத்தை தூக்கி எறிஞ்சிருங்க. எப்படி சார் அந்த பயத்தை நம்ம பண்ணணும், அப்படி அந்த தூக்கி எறியணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லா கவனிங்க. இந்த 12 நாள் நம்ம கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறோம் சார். இந்த 12 நாள் படிச்சு நம்ம வந்து அரியர் இல்லாம கண்டிப்பா ஈஸியா பாஸ் பண்ணிடலாம். எப்படி சார் பாஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ கவனிங்க, பார்ட் பி எடுத்துங்க, 3 5 மார்க் அட்டன் பண்ணணும், மொத்தம் 15 மார்க். இந்த 12 நாள் படிச்சு அந்த 15 மார்க்கு நம்ம பாதி மார்க் 7 மார்க் கூட எடுக்காம இருக்க போறோம். 15 மார்க் 7 மார்க் நம்ம எடுத்துட மாட்டோமா இந்த 12 நாள் படிச்சு? அதே மாதிரி பார்ட் சி எடுத்துங்க, 5 10 மார்க் நம்ம அட்டன் பண்ணணும். அதுல பாருங்க, ஒரு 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 கேள்விக்கு 10 மார்க், மொத்தம் 50 மார்க், சரிங்களா? அந்த 50 மார்க்ல 25 மார்க் கூட நம்ம எடுக்காம போறோம் இந்த 12 நாள் ஹார்ட் ஒர்க் பண்ணி. சோ அதுல ஒரு 25, இதுல ஒரு 7, 32. 1 மார்க் கொஸ்டின், 5 கொஸ்டின்ல 2 கொஸ்டின் 3 கொஸ்டின் ரைட்டா எழுத மாட்டோமா? அப்ப 34 வந்துருது. சோ நமக்கு பாஸ் மார்க் பாத்தீங்கன்னா 32 தான். சோ நம்ம வந்து அந்த அரியர் பயத்தை தூக்கி எறிஞ்சிருங்க. நம்ம இந்த 12 நாள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணாவே நம்ம ஈஸியா பாஸ் பண்ணிடலாம். அதை தவிர்த்துருங்க. இது ஒரு விஷயம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன பாத்தீங்கன்னா, சார் நம்ம 40 பக்கத்தை ஃபில் பண்ணிட்டா பாஸ் போட்டுருவாங்களா அப்படி சொல்லி நிறைய பேர் தவறான ஒரு புரிதல் இருக்கு. அப்படிலாம் பாஸ் பண்ண மாட்டாங்க. அப்படி 40 பக்கம் எல்லாரும் எழுதி பாஸ் பண்ணா அப்புறம் ஏன் அரியர் வருது? அது தவறான கண்ணோட்டம், சரிங்களா? எப்பயுமே வந்து நான் வந்து உங்களுக்கு நோட்ஸ் அனுப்புற நோட்ஸ் எடுத்து பாருங்க. கண்டென்ட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருப்பேன். ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் நான் முக்கியமான விஷயத்தெல்லாம் முக்கியமான விஷயத்துல நான் ஹைலைட் பண்ணி பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பேன். ஏன்னா திருத்தும் போது அதை பார்த்தவொடனே அவங்களுக்கு என்ன சொல்றாங்க, ஓகே இந்த ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நல்ல மார்க் கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ நீங்க அரியர் பயத்தை தூக்கி எறிஞ்சிருங்க. அதே மாதிரி 40 பக்கம் தான் எழுதுனா தான் எழுதுனா நம்ம பாஸ் பண்ணிடுவோம் அப்படி தவறான கண்டென்ட் தூக்கி எறிஞ்சிருங்க. நமக்கு வந்து என்னன்னா கண்டென்ட்டும் இருக்கணும், நம்ம நீட்டா பிரசன்டேஷன் பண்ணணும். நான் அடிக்கடி சொல்லுவேன், பிஎட்டை பொறுத்தளவுக்கு 60% கண்டென்ட் இருக்கணும், 40% நம்ம எப்படி பிரசன்டேஷன் பண்ணோம் அப்படின்ற விஷயம் இருக்கு. சரிங்களா? இப்ப நான் சொல்ல போறது பாத்தீங்கன்னா, சார் படிக்காத கேள்வி வந்து எப்படி பிரசன்டேஷன் பண்ணணும், எப்படி எழுதணும். அப்ப நான் சொல்ல வர கண்டென்ட் பாத்தீங்கன்னா அந்த 60% கிடையாது, அந்த 40% பிரசன்டேஷன் இருக்கு பாத்தீங்களா, அதுலதான் இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன் எப்படி பிரசன்டேஷன் பண்ணா நம்ம ஆவரேஜ் மார்க் வாங்கணும் அப்படின்றத பத்தியா சொல்றேன். சரிங்களா? அதே மாதிரி எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, உங்க காலேஜ்லயும் சொல்லியிருப்பாங்க, நானும் சொல்லியிருக்கேன், யாரும் கொஸ்டினை விட்டுட்டு வந்துடாதீங்க அப்படின்னு எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இது தெரிஞ்சிருக்கும், சொல்லியிருப்போம். ரைட்டு சார்? எப்படி எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி படிச்ச கொஸ்டின் எழுத போறோம், படிக்காத கொஸ்டின் நம்ம எழுதத்தான் போறோம். ஏன்னா எல்லா கொஸ்டின் அட்டன் பண்ணணும், அட்டன் பண்ணாதான் நம்ம பாஸ் வரணும் அப்படி ஒரு நினைப்பு இருக்கும். ஸோ அப்ப எல்லா கொஸ்டின் நம்ம அட்டன் தான் போறோம், அட்டன் பண்ண தான் போறோம், படிக்காத கொஸ்டினே அட்டன் பண்ண தான் போறோம். சரிங்களா? அப்ப அந்த அட்டன் பண்ண போறத எப்படி பண்றோம் அப்படின்றத விஷயம். ஸோ இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா கவனிச்சுங்க. எல்லா கேள்விக்கும் நீங்க இதை பண்ணக்கூடாது. தெரியாத கொஸ்டின் வந்தா அதுக்கு நீங்க இதை ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பா ஆவரேஜ் மார்க் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. சரிங்களா? அது என்ன விஷயம் சார் அப்படின்னு சொல்றேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு கேள்வி எடுத்திருக்கேன், ஒரு தெரியாத கேள்வி, இது நானே அது பார்க்காம என்னென்ன ஹெட்டிங் இருக்குன்னு பார்க்கல, அந்த கேள்வி மட்டும் எடுத்து எழுதிருக்கேன். இதை எப்படி நம்ம வந்து பிரசன்டேஷன் பண்ணா நமக்கு வந்து ஆவரேஜ் மார்க் வரும் அப்படின்றத பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சரிங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா கலைத்திட்டத்தில் மொழி, அதுல வந்து யூனிட் 4ல இப்ப நான் சொல்ல போற கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இந்த செமஸ்டர் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இந்த வீடியோ பாக்குறவங்க இந்த கேள்வியை தனியா எடுத்து படிச்சுக்குங்க, உங்களுக்கு எக்ஸாம் இருக்கிற வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? பட் இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் நான் எடுத்திருக்கேன். இப்ப பாருங்க, மொழி கற்றல் பற்றிய பியாஜேயின் கருத்துக்கள், இது ஒரு 10 மார்க் கொஸ்டின் வருது. இந்த கொஸ்டின் நம்ம படிக்கல, கம்ப்ளீட்டா எதுவுமே தெரியாது. இது எப்படி சார் நம்ம எழுதலாம்? நல்லா கவனிச்சுங்க. இப்ப சில பேர் படிக்காதவங்க எப்படி எழுதுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கொஸ்டின் நம்பர் மட்டும் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு 8th question வச்சுக்கோங்க. கொஸ்டின் நம்பர் மட்டும் போட்டு என்ன செய்வாங்கன்னா ஸ்டார்டிங்ல இருந்து 3-4 பக்கம் வரைக்கும் எந்த ஒரு தலைப்பு எதுவுமே இல்லாம இந்த கேள்வியை நம்ம அட்டன் பண்ணணும். அதான் சொன்ன பாத்தீங்கன்னா 40 பக்கத்தை ஃபில் பண்ணணும் அப்படின்றது என்ன சொன்னா ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் எந்த ஒரு கேப்பு எந்த ஒரு தலைப்புமே இல்லாம வரிசை எழுதிட்டே வந்துருவாங்க. கிட்டத்தட்ட 3 பக்கம் 4 பக்கம் வந்து எழுதிடுவாங்க. இது எப்படி தெரியுமா, அவங்களே காட்டி கொடுத்துருக்க அர்த்தம். அதாவது நான் படிக்கல, ஏன்னா அது பிரசன்டேஷன் பத்தி கண்டுபிடிச்சிடும். ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் எந்த ஒரு தலைப்பு இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்றப்ப அந்த கேள்வி எவ்வளவு போடுவோம், ஒரு மார்க் போடுவாங்க. சரி, ஏதோ எழுதிருக்காங்க. ஒரு சில பேர் அடிச்சு விட்டுருவாங்க, ஒரு சில பேர் ஒரு மார்க் போடுவாங்க. நான் என்ன சொல்றேன், அதே தெரியாத எழுத போறீங்க, ஆனா அந்த இடத்துல 4 மார்க் வாங்குறது எப்படி? சோ 2 கேள்வி எழுதுனா 8 மார்க் வரும். 8 மார்க் வந்தது நம்ம 32 மார்க் பாஸுக்கு நமக்கு ரொம்ப உதவியா இருக்கும்ல. தெரியாத கேள்வி நம்ம ஆவரேஜ் மார்க் வாங்கிருக்கோம் அப்படின்ற ஒரு நல்லதுக்கு இருக்கும்ல. சரிங்களா? நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நான் புரிஞ்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்ப பாருங்க, இந்த மொழி கற்றல் பற்றிய பியாஜேயின் கருத்துக்கள், இந்த கேள்வி நம்ம எழுத போறோம். இதை பத்தி எதுவுமே தெரியாது. ஃபர்ஸ்ட் எப்படி சார் எழுதணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல பாருங்க, இந்த கேள்வியில வந்து முக்கியமான வார்த்தை வந்து இந்த மொழி கற்றல்.
இதுதான் முக்கியமான வார்த்தை. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, ஃபர்ஸ்ட் வந்து எல்லாருமே வந்து இந்த முன்னுரை ஸ்டார்டிங்ல எல்லாருமே இந்த குறிப்பு சட்டத்தை வரணும். அப்படிலாம் அப்படி உங்களுடைய இஷ்டம் தான். பட் நான் அதை வந்து அப்படி பண்ண சொல்ல மாட்டேன். கண்டென்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்துப்பேன். அப்ப தெரியாத கொஸ்டின் எப்படி கண்டென்ட் தெரிஞ்ச மாதிரி எழுதுறது அப்படின்னு தான் சொல்றேன். இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் இந்த மொழி கட்டுறதுங்க முத தலைப்பு என்ன இருக்குன்னா, மொழி கற்றல் என்பதன் பொருள். என்பதன் பொருள் நல்லா கவனிச்சுங்க. மொழி கற்றல் என்பதன் பொருள். சோ எந்த கேள்வி வந்தாலும் அந்த கேள்வியில மெயின் கண்டென்ட் எதுன்னு பாருங்க. இதுல மொழி கற்றல், அப்ப மொழி கற்றல் என்பதன் பொருள், அந்த தலைப்பை ஃபர்ஸ்ட் கொண்டு வந்துருங்க. சரி சார், இந்த மொழி கற்றல் பத்தி தெரியாது, நல்லா கவனிங்க. இந்த மொழி கற்றல் அப்படிங்கிற வார்த்தையில எல்லாருக்குமே ஒரு ஐடியா இருக்கும். எந்த ஒரு கேள்வி படிச்சாலும் அந்த கேள்வியை வச்சு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்ப மொழி கற்றல் என்னது? ஒரு மொழியை கத்துக்கிறது. அப்ப நல்லா கவனிங்க, இதை வச்சு என்னென்ன வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தலாம்? இந்த மொழியை யார் மூலமா கத்துக்கிறது? ஒரு குழந்தை வந்து பெற்றோர்கள்ட்ட இருந்து கத்துக்கிறது, அடுத்து ஆசிரியர்கிட்ட இருந்து கத்துக்கிறது, இந்த சமுதாயத்திலிருந்து கத்துக்கிறது. அப்ப மொழி கற்றல் என்பது ஒரு ஒரு குழந்தை தனது பெற்றோர்களிடமிருந்தும் ஆசிரியர்களிடமிருந்தும் சமுதாயத்திடமிருந்தும் மொழியை கற்றுக்கொள்கிறது. அந்த மொழியுடைய விரிவாக்கம் வந்து பெற்றோர்களிடமிருந்து குழந்தைக்கு அமைகிறது, பள்ளியிலிருந்து குழந்தைக்கு அமைகிறது. இது மாதிரி அது ரிலேட்டடா என்னென்ன வார்த்தையெல்லாம் சேர்க்க முடியும் அப்படிங்கிறத இந்த மொழி கற்றல் என்பதன் பொருளை கொண்டு வந்துருங்க. எப்படி ஒரு அரை பக்கம் வந்துடும். சரிங்களா? இது சம்பந்தமா எழுதுனீங்கன்னா இப்படி தலைப்பு போட்டு அழகா அண்டர்லைன் பண்ணிருங்க. இதை ஃபர்ஸ்ட் அந்த பொருளை எழுதுங்க. இது ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, அதுக்கு பிறகுதான் முக்கியமான விஷயம். இப்ப என்ன செய்யுங்க, எழுதிட்டு நீங்களா என்ன செய்யுங்க, எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் நீங்களா ஒரு 4 தலைப்பு 5 தலைப்பு கொடுங்க. நல்லா கவனிச்சிட்டீங்களா? நீங்களா வந்து ஒரு 4 தலைப்பு 5 தலைப்பு கொடுங்க. சரிங்களா? அந்த தலைப்பு வந்து இந்த கேள்விக்கு ரிலேட்டடா இருக்கணும். சம்பந்தம் இல்லாம தலைப்பு கொடுக்க கூடாது. ஞாபகம் வச்சுங்க. தெரியாத எழுதணும், ஆனா புத்திசாலித்தனமா எழுதணும். அதாவது இந்த கேள்விக்கு ரிலேட்டடா இருக்கணும். இப்ப பாருங்க, நான் ஒரு 4 ஹெட்டிங் எடுத்திருக்கேன் இந்த கேள்வி. இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் கேள்வி பாருங்க, மொழி கற்றல் பற்றிய பியாஜையின் கருத்துக்கள். ஃபர்ஸ்ட் மொழி கற்றல் இந்த பொருள் கொண்டு விட்டேன். அடுத்து இந்த கேள்வியையும் இங்க கொண்டு விட்டேன் ஒரு தலைப்பா. அடுத்து என்ன கேட்டு பாருங்க, இந்த மொழி கற்றல் செயல்படும் விதம். இது நானா கொடுத்திருக்கேன். நீ இந்த கேள்வி கேட்கலாம், எப்படி செயல்படும் விதம்? ஒரு குழந்தை பெற்றோர்கிட்ட இருந்து கத்துக்க சொன்னோம், சமுதாயத்திலிருந்து கத்துக்க சொன்னோம், ஆசிரியர்கிட்ட இருந்து கத்துக்க சொன்னோம். அப்ப அதெல்லாம் சேர்த்தா என்னது, அது செயல்படும் விதம், எப்படி அந்த மொழியை கத்துக்கிறது அப்படின்றத அந்த வார்த்தை கொண்டு வந்திருக்கேன். அடுத்து பாருங்க, இந்த பியாஜையின் மொழி கோட்பாட்டு கருத்துக்களின் நன்மைகள். இதை பாருங்க, இந்த மொழி கற்றல் பற்றிய பியாஜையின் கருத்துக்களின் நன்மைகள் கொண்டு வந்திருக்கேன். இவர் இந்த மொழி கற்றல் பத்தி என்னென்ன விஷயம் சொல்றோம், அதோட நன்மைகள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அடுத்து பாருங்க, பியாஜையின் மொழி கோட்பாட்டின் குறைபாடுகள். இவர் சொன்ன அந்த மொழி கோட்பாடு பத்தி என்னென்ன குறைபாடுகள் இருக்கு அப்படின்னு தலைப்பை கொண்டு வந்திருக்கேன். இப்ப பாத்தீங்களா, இப்ப தலைப்பு வந்து நம்ம இஷ்டத்துக்கு கொடுத்துடக்கூடாது. அவன் என்ன கேள்வி கேட்டிருக்கானோ அதுக்கு ரிலேட்டடா கொடுக்கணும். இப்படி தலைப்பை கொடுத்துட்டு நல்லா கவனிச்சுக்க, ஒரு கலர் பண்ணிட்டு என்ன செஞ்சிருக்க, இப்படி ஒரு பாக்ஸ் பண்ணிருங்க, இப்படி ரவுண்டா பாக்ஸ் பண்ணிருங்க. சோ திருத்துறவங்க என்ன பார்ப்பாங்க, மொழி கற்றல் என்பது பொருள் ஏதோ எழுதியிருக்கான்.
அதுக்கு தலைப்பு வந்து 4 தலைப்பு கொடுத்துருக்காங்க. அது ரிலேட்டடா மொழி கற்றல் பற்றிய பியாஜே கருத்துக்கள் ரிலேட்டடா இருக்கு, மொழி கற்றல் பற்றிய செயல்படும் விதம் ரிலேட்டடா இருக்கு, எல்லாமே மொழி கற்றல் பத்தி வந்திருக்கு, பியாஜே பத்தி வந்திருக்கு. ஓகே, அடுத்து என்ன செய்யுங்க, இந்த 4 ஹெட்டிங்க நம்ம அடுத்து விவரிச்சு எழுதணும், எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதணும். அப்படி எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதுறப்ப எப்படி எழுதணும்னா நல்லா கவனிச்சுங்க. ஃபர்ஸ்ட் ஹெட்டிங்க எடுத்துறீங்க, முதல்ல கவனிங்க. ஃபர்ஸ்ட் ஹெட்டிங்க இது எழுதுறீங்க, மொழி கற்றல் பற்றிய பியாஜே கருத்துக்கள், அதை எழுதி அண்டர்லைன் பண்ணிடுறோம். அதுக்கு கீழே இது சம்பந்தமா நீங்க ஓரளவு அது ரிலேட்டடா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை எழுதுறீங்க. எப்படி எழுதணும்? இப்ப இதுக்கு கீழே பாயிண்ட் நம்பர் 1 அப்படின்னு சொல்லி அதை பத்தி எழுதுறீங்க ஒரு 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 வரி. அதுக்கு பிறகு பாயிண்ட் நம்பர் 2, இப்படி பாயிண்ட் போட்டு அதுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா இப்படி பாயிண்ட் போட்டு எழுதுங்க. சரிங்களா? இப்படி நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு ஹெட்டிங்க்கும் எழுதி அதுக்கு கீழே வந்து பாயிண்ட் போட்டு கொண்டு வாங்க. நான் உங்களுக்கு நோட்ஸ் அனுப்பிச்சு அதை பார்த்துருப்பீங்க, அப்படித்தான் நான் கொடுத்துருப்பேன். அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பேஜஸும் வந்துடும். நல்லா கவனிச்சிட்டீங்களா? பேஜஸும் ஒரு 4 பக்கம் 4.5 பக்கம் வந்துடும். மார்க்கும் உங்களுக்கு என்ன செய்வாங்க, ஒரு 4 மார்க் தான் கொடுத்துருவாங்க மினிமம் சொல்றேன். ஒரு சில பேர் மேக்ஸிமம் 5 மார்க் கொடுத்துருவாங்க, மினிமம் 4 மார்க் வந்துடும். அப்ப தெரியாத கேள்வியை கடமைக்குனே எழுதி பக்கத்தை ஃபில் பண்ணி 1 மார்க் இருக்கிறதோட அதே தெரியாத கேள்வியை நீட்டா ப்ரெசென்ட் பண்ணி ஒரு 4 மார்க் 5 மார்க் எடுத்துடலாம். இதே மாதிரிதான் தெரியாத ஒரு 2 கொஸ்டினோ இல்ல 5 மார்க் ஒரு கொஸ்டினோ இப்படியே கொண்டு வந்துருங்க. இப்படி எழுதிட்டீங்கன்னா நம்ம அரியரை பத்திர பயமே போயிடும். நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன், பார்ட் பில 15க்கு 7 மார்க் எடுக்க மாட்டோமா 12 நாள் படிச்சு? அதே மாதிரி பார்ட் சில 50க்கு 25 மார்க் எடுக்க மாட்டோமா? ஏதோ எங்கெங்கயோ ஒரு 10 மார்க் ஃபுல்லா படிச்சிருப்போம்ல, அதை வச்சு எப்படியா கொண்டு வந்து ஒரு 25 மார்க் எடுத்துட மாட்டோம். அப்ப பாருங்க, 25 + 7 32, இதே பாஸ் சரியா போச்சு. 32 மார்க் எடுத்தா பாஸ். அடுத்து 1 மார்க் கொஸ்டின், 5 கொஸ்டினுக்கு ஒரு 3 கொஸ்டின் லைட்டா எழுத மாட்டோமா? சரிங்களா? இதெல்லாம் என்னன்னா ஒரு ஆவரேஜா படிச்சிருந்தா கூட நான் சொல்றேன். சோ அந்த அரியரை பத்தி பயத்தை தூக்கி போட்டுருங்க. தெரியாத கொஸ்டின் வந்தா இப்படிதான் நீங்க பிரசன்டேஷன் பண்ணணும். அந்த பாக்ஸ்ன்றது நீங்க கலர்ல கொடுத்துக்குங்க. இப்ப பாருங்க, நீங்களே இது நான் ஒரு தெரியாத ஸ்டூடெண்ட்ஸ் இப்படி உங்களுக்கு பிரசன்டேஷன் பண்ணி நீங்க உங்ககிட்ட கொடுக்குறோம் வச்சுங்க. நீங்க ஒரு உங்க பார்த்தா என்ன தெரியும், ஓகே ஓரளவு எழுதிருக்கோம், 4 மார்க் கொடுங்க, இல்ல ஒரு 5 மார்க் கொடுங்க. உனதா ஏதாச்சும் உனத்தில் இருக்கா, பட் ஏதோ சம்திங் இருக்கு, ஒரு 4 மார்க் 5 மார்க் போடுறோம், போட்டுருவோமா இல்லையா? இதே இது ஒரே பாராவா இருந்தா போடுவோமா? போட மாட்டோம். இதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்போ அரியரை பத்திர பயத்தை தூக்கி போட்டுருங்க. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நீங்க படிச்சுட்டே இருங்க. சரிங்களா? நான் அடுத்த கிளாஸ்ல அந்த முதல் பக்கத்தை எப்படி நம்ம ஃபில் பண்ணணும் அப்படின்றது அடுத்த கிளாஸ் சொல்றேன். Okay, thank you students.